ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னா ஸ்வீட் போளி. இந்த போளி வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். எப்படி நம்ம வீட்டிலையே செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஸ்வீட் போளி செய்கிறதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பை வந்து முதல்ல நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இந்த கடலைப்பருப்பில் வந்து நிறைய தூசியெல்லாம் இருக்கும், நமக்கு கண்ணுக்கே தெரியாத தூசி இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கடலைப்பருப்பை குக்கரில் சேர்த்துருக்கேன். ஏழு விசில் வாரது வரைக்கும் குக்கரில் இந்த கடலைப்பருப்பை வேக விட்டுட்டேன். இனி சைடில் நம்ம ஒரு பவுலில் நான் ரெண்டு கப்பு மைதா மாவு எடுக்கிறேன். இனி இந்த மைதா மாவு கூட நம்ம ஒரே ஒரு சிட்டிகை உப்பு இதில் சேர்க்குறோம். உப்பு சேர்த்த பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை உப்பு முழுவதுமாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போது உப்பு பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம போளிக்கு கலர் தேவை. அந்த கலருக்கு வேறு நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நான் வந்து மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்து நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துடலாம். நம்ம இதை சப்பாத்தி மாவு பிசைகிற அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இதை வந்து பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனி லைட்டாக எண்ணெய் வந்து இது மேலே அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இனி அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு நான் இருநூற்றம்பது கிராம் சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி நமக்கு பாகு கிடச்சிருச்சு. இனி இதை வடிகட்டி நம்ம ஒரு பவுலில் சேர்க்குறோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நிறைய தூசி இருந்தது. அதனால தான் நம்ம வடிகட்டி எடுக்கிறது நல்லது. இனி இதில் பூரணம் செய்கிறதுக்காக நம்ம வேக வச்ச அந்த கடலை பருப்பு மொத்தத்தையும் வந்து நம்ம இதில் சேர்த்து பாகு கூட மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம பருப்பு வந்து நல்லா வெந்து இந்த மாதிரி மசிஞ்சு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருங்க. இது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இனி தேங்காய் துருவினது நான் சேர்க்குறேன். ஏன்னா பூரணத்துக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இப்போது தேங்காய் வந்து நம்ம சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு பூரணம் ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் கட்டியாக கிடைக்கணும். இப்போ இதை வந்து தனியாக ஆற வச்சிடலாம். இனி நம்ம மாவு ஆல்ரெடி பிசைஞ்சு ஊற வச்சுருந்தோம். இதை வந்து நம்ம இந்த சப்பாத்தி வந்து பிசைகிறதுக்காக நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். இப்போது இந்த உருண்டைகளெல்லாம் நம்ம தயார் பண்ணியாச்சு. இனி ஒரு உருண்டையை இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ரெண்டு சைடுமே எண்ணெய் வந்து தடவி விட்டுறலாம். லைட்டாக தடவினா போதும். அடுத்தது நம்ம கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது இது வந்து விரிஞ்சு வரும். அப்போ இதுக்கு சென்டரில் தான் நம்ம வந்து அந்த பூரணத்தை வைக்க போகிறோம். இந்த மாதிரி பூரணத்தை வச்சிடலாம். அந்த உருண்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ பூரணம் அதில் நிற்குமோ அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த மாவை வந்து நமக்கு சுற்றி மூடி எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டை எல்லாம் வந்து செய்கிறது மாதிரி தான் அந்த பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம மாவை வந்து சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி மூடி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியாச்சு. இனி நம்ம இதை வந்து கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம எண்ணெய் தடவிட்டு மெதுவாக கை வச்சு இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்வீட் போளி நமக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெதுவாக கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு நார்மல் சைஸ் வந்ததும் நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை ஒரு கடாயில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி மெதுவாக போட்டுட்டு ரெண்டு சைடும் நம்ம திருப்பி விட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு ஸ்வீட் போளி அருமையாக ரெடி ஆகிருச்சு. இவ்வளோதான். ஸ்வீட் போளி செய்கிறது ரொம்பவே ஈஸி. பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.